என் தங்கப்பிள்ளையே, ஆடி மாதத்தினுடைய திங்கள் கிழமை இன்று நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய பூஜை அறைக்குள் இந்த இரவுக்குள் கொண்டு வந்து நீ சேர்த்து விடும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடப்பதை நீ கண்கூடாக காண்பாய். அம்மா, நீயும் பேரதிசயம் நடக்கும், பெருமாற்றம் நடக்கும் என்றுதான் சொல்கின்றாய். எந்த அதிசயத்தையும் இதுவரை காணவில்லை என்று அவநம்பிக்கையோடு பேசுகின்ற பிள்ளைகளுக்கு இனியும் எந்த அதிசயமும் கண்களுக்கு தென்பட போவது கிடையாது. அதே நேரத்தில் நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும், அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் இந்த வாழ்க்கையை நமக்கு மாற்றி கொடுக்கும் என்று நினைக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் இனி தொடர்ச்சியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நம்பிக்கை கொண்டுதான் எதையும் செய்ய முடியும். உன்னுடைய நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் உன்னால் வெற்றி பெற முடியும். நீ ஆசைப்பட்டதை விடவும் பல சிறப்புகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாம் நினைப்பது போல இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பது உன்னுடைய மிக பெரிய புரிதலாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பது இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சகட்ட மகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாக கொண்டு வந்து தரும் அல்லவா? நீ இந்த வராகியினுடைய பிள்ளையாக இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் ஒவ்வொரு அதிசயங்களும் உன்னை தொடர்ச்சியாக உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய பல புரிதல்களை என்னவென்று கொடுக்கும். என் தங்கமே, நாம் முடிந்து விட்டது என்று நினைத்த ஒரு காரியம் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது இந்த சந்தர்ப்பங்கள் உனக்கு நிச்சயமாக பேரானந்தத்தை கொடுக்கும். நீ எதையும் எண்ணி கலங்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எந்த சந்தர்ப்பத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. உனக்கு நடக்கக்கூடியது நிச்சயமாக சரியான நேரத்தில் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ எதிர்பார்த்தது அத்தனையிலும் உனக்கு நீ விரும்பியதை விட சிறப்பான சந்தோஷங்கள் கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை நாம் சந்திக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சோதனைகளை நாம் சந்திக்கின்றோம். ஆனாலும் எல்லாவற்றிலும் இருந்து நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் பொழுது இந்த கஷ்டங்களை எல்லாம் நாம் பெரிதுபடுத்தி கொள்வதில்லை. இந்த இன்னல்களை எல்லாம் நாம் பெரிதாக யோசிப்பதில்லை.
எந்த ஒரு பிரச்சனை முடிவை கொடுக்காமல் நம்மை அங்கும் இங்கும் அலைகழிக்கிறதோ, எந்த ஒரு பிரச்சனை எந்த விஷயத்திற்கும் நமக்கு தெளிவு கொடுக்காமல் நம்மை காயப்படுத்துகிறதோ, அந்த பிரச்சனை மட்டுமே உன் மனதிற்குள் நிற்கும் அல்லவா? மற்றது எல்லாமும் தானாகவே மறந்து போய்விடும் அல்லவா? இனியாவது இதையெல்லாம் நீ உணர்ந்து தெரிந்து இந்த சூழ்நிலைகள் உனக்கு தரக்கூடிய அதிசயங்களைக் கண்டு என் பிள்ளை நீ பேரானந்தப்பட வேண்டிய நேரம். இனிமேல் இந்த தாயினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் என் குழந்தை நீ ஆசைப்பட்ட இடத்தை நிச்சயமாக பெறத்தான் போகின்றாய். நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தும் என்று சொன்னால் நீயே ஒத்துக்கொள்வாய். அம்மா சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. அம்மா நீ சொன்னது போல இன்று நிச்சயமாக இந்த பொருளை நான் கொண்டு வந்து விடுவேன் என்று என் பிள்ளை நீ சொல்வாய். என் தங்கமே, நான் சொல்லப்போவது ஒரு இலையை பற்றியது. இந்த இலையை இன்று உன் பூஜை அறையில் நீ வைத்து இந்த இலையின் மீது ஒரு தீபத்தை ஏற்று. என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாறுதலை கொடுக்கும். உன் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்கள் தீர்ந்து, அதாவது எப்பொழுதுமே இறுக்கமாகவே இருந்து கொண்ட உன்னுடைய மனதில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உனக்கு நல்லது நடக்கும். உன்னை சுற்றி நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்தே தீரும். என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் நாம் இருப்பது நமக்கான உண்மைகளை நம் கைகளில் தேடி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான சந்தோஷங்களையும் உனக்கான சந்தர்ப்பங்களையும் உனக்கே உனக்கென நிறைவாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி எண்ணிய எண்ணங்களுக்கும் இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகளுக்கும் நிச்சயமாக உனக்கு பேரானந்தம் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடப்பதை என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எதிர்பாராத சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கும் பொழுது சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்களும் பல திருப்பங்களும் நடக்கும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை நாம் கனவிலும் எதிர்பார்த்திடாத ஒரு அதிசயத்தை நமக்கு நடத்தி கொடுக்கும். என்ன வேண்டும் என்று நீ சொல்லும் பொழுதெல்லாம் அந்த இடத்தில் இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு சில விஷயங்களை எடுத்துச் சொல்கிறேன் அல்லவா? நீ இதை செய், இந்த பொருளை வாங்கி கொண்டு வா, நிச்சயமாக உன் வீட்டில் நல்லது நடக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் அதற்கான காரணங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான காரணங்களை நீ சரியான புரிதலோடு எதிர்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்தது, நடக்கப் போவது என்று எல்லாவற்றையும் முன்கூட்டியே அம்மா தினம் தினம் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சிலருக்கு அது முட்டாள்தனமாக தோன்றலாம். அம்மா சொல்வதின் மீது நம்பிக்கை இல்லாமல் போகலாம். ஆனால் நடந்த பிறகு என்னை புரிந்து கொண்டு தேடி வருவார்கள். நடந்த பிறகு என்னை பேசியதற்கு மன்னிப்பு கேட்க வருவார்கள். ஆனால் என் பிள்ளைகளிடம் நான் எப்பொழுதும் எதையும் எதிர்பார்ப்பது கிடையாது. என் மீது அன்பு கொண்டு என்னை தேடி வந்தால் போதும் என்பது மட்டுமே என்னுடைய எண்ணமாக இருக்கும். நான் ஒரு நாளும் என் பிள்ளைகளின் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை கண்டு நான் ரசித்தது கிடையாது. என் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் நான் நல்லதொரு திருப்பங்களைத்தான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவினுடைய அன்பு என்றுமே உன்னை தொடர வேண்டும். அம்மாவினுடைய அன்பு என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும். அதனால் எந்த சூழ்நிலையையும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. எந்த நிலையையும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. இனி உனக்காக நான் இருந்தும் உன்னை தேடி நான் வந்தும் உனக்கு என்னவெல்லாம் தர வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் சரியாகவும் உறுதியாகவும் உனக்கு கொடுக்க வருவேன். நடந்து முடிந்தது ஒவ்வொன்றையும் நினைத்து கலங்காது. நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ சரியான புரிதலோடு இருந்து விட்டால் அது போதும். அம்மாவினுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும் பொழுது இதிலிருந்து கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை நீ ஒரு நொடி பொழுதிலும் விட்டுவிடக்கூடாது. இதிலிருந்து நீ பெறக்கூடிய உண்மைகளை எந்த நிலையிலும் தவிர்த்து விடக்கூடாது. என் தங்கமே, நான் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கை ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறது என்றால் அதில் உன் பங்கும் இருக்கும் என்று நான் ஒவ்வொரு முறையும் உன்னிடம் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஏதாவது ஒரு விஷயத்தில் நீ தடுமாறும் பொழுது, எங்காவது உன் கவனத்தை சிதறவிடும் பொழுது இவர்கள் உன்னை சோதித்து பார்த்து விடுவார்கள். இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே இன்னல்களை கொடுத்து விடுவார்கள். இதனை நீ உணர்ந்தால் போதும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு மாற்றங்களை இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும். இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஓர் அதிசயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சரியாக என்னவென்று சொல்லி கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, மனது எந்த சூழ்நிலையையும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு பக்குவத்திற்குள் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உனக்கான சரியான புரிதலை என்னாலும் கொடுக்கும் அல்லவா? உனக்கான சரியான மாற்றத்தை எப்பொழுதுமே உணர்த்தும் அல்லவா? அதனால் எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ கலங்கிவிடக்கூடாது. எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நிச்சயமாக நீ பதறிவிடக்கூடாது.
உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனதான உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனதான வெற்றிக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உன்னை தயார்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளுக்குள் யார் வந்தாலும் என் குழந்தை அதையெல்லாம் நீ யோசித்து கொண்டிருக்காமல் உனக்கு நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் உன்னை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் என்பதனை நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். இனிமேலும் என் குழந்தை எதை எதையெல்லாமோ எண்ணியோ எதை எதையெல்லாமோ யோசித்தோ நீ வருந்தாதே. உனக்கு நடப்பதை நான் எப்பொழுதும் உறுதிப்படுத்தி கொடுத்திடுவேன். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எப்பொழுதுமே நான் நல்லபடியாக மாற்றி கொடுத்திடுவேன். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கண்கூடாக நீ கண்டு கொள்வாய். மிகப்பெரிய மாற்றத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். இனி நடப்பது ஒவ்வொன்றையும் உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு சரியான புரிதலை ஒவ்வொரு நாளும் கொடுக்கும். உனக்கு சரியான பேரானந்தத்தை நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதுதான் உண்மை அல்லவா? என் குழந்தையே, மனதளவில் நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்களும் மனதளவில் நாம் யோசிக்கின்ற சில விஷயங்களும் எப்பொழுதுமே உனக்குள்ளிருந்து வேதனைகளை கொடுக்காமல் உனக்குள் மிகுதியான நம்பிக்கையை கொடுக்கும்படி நிச்சயமாக என் பிள்ளை பேரானந்தம் கொண்டு இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள வேண்டும். பெருமகிழ்ச்சி கொண்டு எதையுமே என் பிள்ளை நீ என்னவென்று பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த சந்தர்ப்பம், இந்த சூழ்நிலை என்று இவை அத்தனையும் ஏதாவது ஒன்றை உனக்கு நிறைவேற்றி தந்துவிடும். என் பிள்ளையே, நேரம் செல்ல செல்ல, காலம் கடக்க கடக்க வாழ்க்கையை பற்றிய ஒரு பயம் எல்லோருக்குள்ளும் வந்து விடுகின்றது. அவ்வளவுதானா, நம் வாழ்க்கை முடிந்து விட்டதா என்பது போன்ற ஒரு எண்ணம் வந்துவிட்டது. இனிமேல் இதையெல்லாம் தாண்டியும் இதையெல்லாம் புரிந்தும் என் குழந்தை சட்டென்று நீ எந்த ஒரு விஷயத்திலும் உன்னுடைய மனதையும் விட்டு விடாமலும் நான் சொல்வது போல உன் வாழ்க்கையிலும் ஒரு மாறுதல் தெய்வத்தின் அருளால் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் சொல்வதுதான் உன் வாழ்க்கையில் நிதர்சனமான உண்மை. என் குழந்தையே, நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும் அல்லவா? இன்று ஆடி மாதத்தினுடைய திங்கள் கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாள்.
ஓம் சிவாய நமக என்று சொல்வதும் நமச்சிவாய என்று என் பிள்ளை இன்று நீ ஒரு முறை சொல்லிவிட்டாலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய பல விஷயங்கள் உனக்கான மாற்றத்தை உறுதியாக நடத்தி தந்துவிடும். உனக்கான விஷயங்களை சர்வ நிச்சயமாக என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுத்து விடும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. நல்ல நேரமும் உனக்கு ஆரம்பிக்கின்றது. சிவபெருமானினுடைய அருளை பெற்றிட வில்வ இலையை நீ தீபம் ஏற்று. வில்வ இலையின் மீது ஒரு அகல் விளக்கை வைத்து பஞ்சு திரியிட்டு கிழக்கு முகமாக வைத்து இன்று ஒரு தீபம் ஏற்று. நிச்சயமாக நீ நினைத்தது அத்தனையும் சந்தோஷமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ நினைத்தது எல்லாம் மிகவும் சிறப்பாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனைக்குமான வெற்றியை நீ பெற வேண்டும். வில்வ இலையில் நீ ஏற்றக்கூடிய இந்த தீபம் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்றுதான் உன் அம்மா நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இனி எதற்குமே என் பிள்ளை தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி எதற்குமே என் பிள்ளை நீ கலங்காமல் முன்னேறி வந்து விட்டால் அது போதும். உன்னோடு எதையும் எதிர்பார்க்க என் பிள்ளை இந்த தாயானவள் நான் மட்டுமே இருக்கின்றேன் அல்லவா? நான் எதிர்பார்ப்பது அத்தனையுமே உன்னுடைய வெற்றி ஒன்றை மட்டும்தான். நான் யோசிப்பது அத்தனையும் உன்னுடைய வெற்றியை நீ பெற வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். எதையும் பற்றி யோசிக்காமல் என் பிள்ளை நீ எதையும் நினைத்து கலங்காமல் நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷத்தை நீ என்னவென்று உறுதியாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்வாய். அம்மா சொன்னது போல இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானினுடைய அருளை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சிவபெருமானினுடைய அருள் உனக்கு நிறைவாக கிடைக்கிறது எனும் பொழுது என் பிள்ளை எதை பற்றியும் யோசித்து நீ கலக்கம் கொள்ளாதே. உனக்கு அவரின் அருள் மட்டும் கிடைத்து விட்டால் போதும். உன்னை சுற்றி வருகின்ற தீமைகள் அத்தனையும் அழிந்து போகும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதலை நிச்சயமாக கொடுத்துவிடும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. நடக்கக்கூடிய சந்தோஷம் அத்தனையிலும் உன் வாழ்க்கை மிளிரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.